திருகார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கொழுக்கட்டைங்க. கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சுகர் இருக்கனால ஸ்வீட் சாப்பிட முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி கார கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு கப்பு மாவு ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் தண்ணி ஒன்றரை கப்புங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு மாவில் விட்டு கிண்டிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கோங்க, பூராத்தையும் ஒன்றா ஊற்றிடாதீங்க. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி எடுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டிட்டு எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப்பு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோடனே பச்சை மிளகாவும் வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழையும் ஆட் பண்ணியாச்சு. தேங்காய்ங்க கட் பண்ணி வதக்கி நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காவும் ஆட் பண்ணி வதக்கிட்டு கருவேப்பிலை தழை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டில் மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவோட போட்டு கிண்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மிச்சம் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு, அதையும் விட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். நல்லா மாவு பிடிக்கிற அளவுக்கு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி காணலன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அதிகமாக இருந்ததுன்னா எடுத்துருங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணுங்க. உருண்டை பிடிச்சி ஒரு ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஒரு இட்லி குக்கர் தட்டில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்தோன்னா கொழுக்கட்டை ரெடிங்க. கார கொழுக்கட்டை அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சுட சுட கார கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம். ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கொழுக்கட்டை கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.